வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இன்றைய பதிவு சாதனையாளர்களுக்கான பதிவு. அதாவது பவர் ஆஃப் பாசிட்டிவ் திங்கிங். சாதனை புரிஞ்சவங்க எல்லாருமே பாசிட்டிவாக திங்க் பண்ணவங்க. அதாவது பவர் ஆஃப் பாசிட்டிவ் திங்கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு. அந்த புக்கு வந்து எழுதினவர் வந்து நார்மன் வின்சென்ட் பியல் அப்படிங்கிறவர். அவர் வந்து அதில் 4 முக்கியமான விஷயத்த சொல்கிறாரு. அதில் என்னன்னா, எந்த சூழ்நிலையிலையும் யாராலையும் நம்ம சந்தோஷத்தை வந்து இழக்கக்கூடாது. அதாவது நான் சந்தோஷமாக தான் இருந்து தீருவேன் அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு வைராக்கியம் எடுத்துக்கணும். ஒரு கவலைப்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் யாராவது நமக்கு எதிராக பேசினாலோ அதை வந்து சரி அப்புறம் நம்ம இவங்கள்ட்ட விளக்கி சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்துடணும். அவங்களோட சண்டை போட்டு அந்த சூழ்நிலையவே கெடுத்து அந்த மாதிரி செய்யாமல் என்ன நம்ம சந்தோஷத்தை என்னன்னா மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் நிலவுனாதான் நம்ம வந்து வெற்றியாளராக மாற முடியும், நம்ம சாதனைகளை நல்லா திறம்பட செய்ய முடியும் அப்படிங்கிறார் அவர். அப்புறம் அந்த புக்கில் வந்து அவர் முக்கியமாக சொல்கிறது என்னன்னா, சாதனையாளர்கள் எல்லாருக்கும் அவர் சொல்கிறது, ஒரு நாளைக்கு குறைஞ்சது அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்குமாவது படிங்க. நல்ல நூல்களை படிக்க படிக்க உயர்வான சிந்தனைகள் மனசில் வரும். உயர்வான சிந்தனைகள் தான் வந்து உங்களை உயர்த்தும் அப்படிங்கிறதுல அவர் வந்து ரொம்ப நல்லா சொல்கிறாரு. அப்புறம் எதாக இருந்தாலுமே நம்மளை வந்து நம்ம ஒரு சாதாரணமாக நம்மளே நினைக்கக்கூடாது. நான் வந்து ஒரு சிறந்த சாதனையாளன், மிச்சவங்க செய்கிறத விட நான் நல்லா சிறப்பாக செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலேயே நம்ம வந்து ஒரு உயர்ந்த ஒரு மதிப்பை வச்சுக்கணும் அப்படிங்கிறத அவர் வந்து அதில் வலியுறுத்தி சொல்கிறாரு. அப்புறம் பெரிதினும் பெரிது கேள், எதுனாலும் உயர்வாக, அதாவது இதை விட நமக்கு ஒரு பெரிய விஷயம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கணும். ஏன்னா இதை விட நம்மளால் சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். பெரிதினும் பெரிது கேள் அப்படிங்கிறாரு. இது வந்து பாரதியாரோட வாக்கு. என்ன, பெரிதினும் பெரிது கேள்னு. அதுக்கேற்ப நம்ம வந்து நம்மளோட எண்ணங்களை வந்து ஒரு உயர்வாக என்ன அந்த மாதிரி நம்மளோட என்ன நம்ம எய்மோ அதை வந்து ஒரு அதில் வந்து ஒரு உச்சத்தை எட்டுற மாதிரி நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அதான் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் அப்படிங்கிறார் திருவள்ளுவர் இல்லையா, அந்த மாதிரி. அப்புறம் அவர் முக்கியமாக சொல்கிறது என்னன்னா கடைசியில் பிரார்த்தனை.
பிரார்த்தனை தான் வந்து உங்களுக்கு சரியான நேரத்தில் உங்களுக்கு உதவக்கூடியது. கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தால்தான் நீங்கள் வந்து எந்த துறையிலையும் உங்கள் உழைப்பு வந்து மற்றவங்களுக்கு தெரிஞ்சு உங்கள் முயற்சிகள் பலனளித்து எல்லாம் வரணும்னா உங்களுக்கு இறை அருள் வேணும் அப்படிங்கிறத வந்து அவர் கடைசியில் சொல்கிறார் அந்த புக்கில். என்ன, அதனால் இந்த power of positive thinking book இருக்கு இல்லையா, என்ன அதில் உள்ள கருத்துக்கள் படி நம்ம இந்த முக்கியமான 4 கருத்துக்களை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து திறம்பட செயல்பட்டாலே சாதனையாளர்கள் வந்து ஒவ்வொரு சாதனை படிகளாக ஏறி சாதனையை சிகரத்தில் வெற்றி கொடி நாட்டலாம். என்ன, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. And all the best. வாழ்த்துக்கள்.